வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நேயர்களே. பொங்கலும் சினிமாவும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நம்ம அனுபவங்களை நம்ம இந்த அரங்கத்தில் பகிர்ந்துக்கிட போறோம். பொங்கலும் சினிமாவும் அப்படின்னா அதை சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. வெறும் வார்த்தைகள் கிடையாது, அது ஒரு பெரிய வாழ்வியல். அந்த வாழ்வியலை எப்படி நம்ம இன்னைக்கு இந்த இதில் பதிவு பண்ண போறோம்னா, 70க்கு அப்புறம், அதாவது 80ல இருந்து 90 வரைக்கும் இருந்த நம்மளுடைய பொங்கல் எப்படி இருந்துச்சு?
சரி.
ஏன்னா அப்பமெல்லாம் பொங்கலுக்கு திரைப்படங்கள் வரும்.
ஆமாம்.
அந்த திரைப்படத்துல எப்படி கேட்டா பொங்கலுக்கு திரைப்படங்கள் வந்துச்சு.
பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ்.
ஆமா, இப்ப நாகரிகம் போற போக்கில் பார்த்தா பொங்கலை பத்தியே ஒரு திரைப்படம் எடுக்கலாம் போல இருக்கு. அந்த இதெல்லாம் நீங்க பார்த்தது உண்டா?
சரி, சரி.
வரப்புல இலையை விரிச்சு சோறை போட்டு சாப்பிட்டுட்டு வரப்புல தண்ணி அள்ளி குடிச்சது உண்டா? பனங்கிழங்கு தவுன் பார்த்தது உண்டா? அப்படின்னு இப்போ அது ஒரு பெரிய செய்தியா இப்போ சோசியல் மீடியால போடுறாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம இயற்கையாவே செஞ்சோம். இப்போ நீங்க சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு இந்த நிலைமை இவ்வளவு வரத்துக்கு நீங்க வாழ்க்கையில பல நிலைகளை கடந்து வந்துட்டீங்க. நீங்க அந்த பொங்கலும் சினிமாவும் அப்படிங்கிற விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? உங்க அனுபவத்தை நம்ம ஷேர் பண்ணிக்கலாமா?
ஆ, கண்டிப்பாக.
சொல்லுங்கப்பா.
ஆக்சுவலி வந்து எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நான் படிப்பு முடிச்சுட்டு வந்து ஒரு 9th வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படிப்புக்கு போக வாய்ப்பு இல்லாமல் நாங்கள் வந்து விவசாயத்தை கவனிச்சுட்டு இருந்தோம். அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் வந்தாலே வீட்டுகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூர் போனவங்க, சொந்த பந்தங்க எல்லாம் அந்த பொங்கலை தேடி ஊருக்கு வருவாங்க. அவங்கள நம்ம பார்க்குறதும் அவங்க நம்மளை பார்க்குறதும் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். ஸோ அந்த பொங்கல் வந்து முதல் நாள் வந்து பொங்கல் திருநாள் பொங்கல் வச்சு நிறையா அந்த ஆடு மாடுகள் இதெல்லாம் ரொம்ப பசுமெல்லாம் குளிப்பாட்டி அந்த பொங்கலெல்லாம் வச்சு ஒரு 3 நாள் திருவிழா வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த பொங்கலை முன்னிட்டு சில சினிமா படங்கள் எடுத்து வெளியிடுவாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, எங்களை சினிமா தேட்டருக்கு போய் அனுப்பிச்சு இந்த படம் பார்க்கறது கூட பெரியவங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
ஏன் அப்படின்னா அவங்க இந்த சினிமாவை பார்த்து ஏதாவது கெட்டு போயிடுவாங்க, ஏதாவது வந்து இந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல இருப்பாங்க. அதுக்காக நாங்கள் சினிமா பார்க்கணும்னு சொல்லிட்டா ஊர்லேருந்து ஏற்பாடு பண்ணி அங்கேருந்து ஒரு திரையை கொண்டாந்து கட்டி ஊரில் கலர் கலராக வேற பழைய படங்களெல்லாம் போட்டு காட்டி அதில் போயிட்டே இருக்கும்போது கரண்ட் ஆஃப் பண்ணும். திடீர்னு பார்த்தா ரீல் வந்து போகும்.
ஆ,
அதெல்லாம் ஒட்டி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் 3 மணி நேரத்துக்கு இப்போ ஓடுற படம் 5 மணி நேரம் காட்டுவாங்க. கட் பண்ணி கட் பண்ணி காட்டுவோம்.
காத்திருந்து காத்திருந்து பார்த்துருக்கீங்க.
காத்திருந்து காத்திருந்து இந்த படத்தை பார்த்து ரசிப்போம். படம்ன்றது வந்து எங்களுக்கு தெரியாது, அப்போ தான் அதை எங்களுக்கு காட்டுறாங்க. அப்புறம் பெற்றோர்கள்ட்ட போகும்போது அவங்க சாமி படம், சிவாஜி படம், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் படங்களாக காமிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு வாட்டி நாங்கள் என்ன பண்ணோம், அப்போ எங்கள் அப்பா கூட வந்து பொங்கலுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குது. இந்த பொங்கலுக்கு வந்து நம்ம ஊரில் விளையிற காய்கறியெல்லாம் எடுத்து கொண்டு போய் மார்க்கெட்டில் விற்பனைக்கு, அதாவது பொங்கல் அப்படின்னா நிறைய காய்கறிகள் எல்லாம் வரும்னு சொன்னீங்களா, அதில் ஒரு விதமான காய்கறிகளை நம்ம விளைய வைக்கிறோம். அந்த காய்கறிகளை எடுத்து மூட்டையில எடுத்து அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேனு இதெல்லாம் ரொம்ப கிடையாது. டிரான்ஸ்போர்ட் மாட்டு வண்டியில்
ஏன் ஆ
20 மூட்டை 30 மூட்டை கட்டி லைனாக பார்த்தீங்கன்னா 5-6 மாட்டு வண்டிகள் பஜாருக்கு போகும். அந்த பொங்கலுக்குன்னே ஒரு வியாபாரம் அங்கே நடக்கும்.
வரிசையாக வண்டி போகும், நடக்கும்.
ஒரு பக்கம் கரும்பு போயிட்டு அந்த மார்க்கெட்டில் அதெல்லாம் இறக்கி காய்கறி கொடுத்து அங்கேருந்து வரும்போது கரும்பு கட்டு பூரா ஏற்றிட்டு வருவாங்க. அந்த ஊரில் வந்து கரும்பு கட்டு இறங்கி அங்கேருந்து அந்த கடைக்காரங்க சேல் பண்ணுவாங்க. அப்படி போகும்போது ஒரு வாட்டி அந்த மார்க்கெட்டுக்கு போகும்போது அப்போனா நான் வந்து சிட்டியில் அப்போ தான் கொஞ்சம் வரேன். எனக்கு வந்து ஒரு 9th முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ இந்த போஸ்டர்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து அப்படியே ஒரு உற்சாகமாக இருக்கும்.
சினிமா போஸ்டர்,
சினிமா போஸ்டர் பெரிய பெரிய 7 mm அந்த மாதிரி ஒரு அதில் பாதியான போஸ்டெல்லாம் வச்சு பார்த்துக்கும் போது எனக்கு திடீர்னு பார்க்கும்போது ஒரு தேட்டரில் முன்னாடி பெரிய படம் ஒரு போஸ்டர் வச்சுருந்தாங்க.
ஆ
என்ன படம் அப்படின்னா அவர் ரஜினிகாந்த் சார் நடித்த படம் வந்து முரட்டுக்காரன்னு ஒரு படம்.
ஆமாம், அது அந்த பொங்கலை ஒட்டி வந்த ஒரு வாழ்வியலான ஒரு அருமையான நம்ம தமிழர் கலாச்சாரத்தை ஒட்டிய படம்.
ஆமாம், அந்த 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 படம் போஸ்டரை பார்த்தோன்னே எனக்கு ஆர்வங்கள் அப்படியே எங்கள் இளைஞர்களுக்கு அப்படியே இதாயிட்டு. இந்த படம் எப்படின்னா தலைவர் வந்து அந்த படத்துல வந்து ஜல்லிக்கட்டு காளையை கொம்ப பிடிச்சிட்டு அப்படியே திரும்பிட்டு அந்த போஸ்டர் நிற்கிறாரு.
ஆ
இதை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாயிட்டு உடனே மார்க்கெட்டில் ஜாமான்களை எல்லாம் கொண்டு இறக்கிட்டு முடிச்சுட்டு நைட்டோ நைட்டாக கரும்பு ஏற்றி அதே மாட்டு வண்டி ரிட்டர்ன் போய் ஊருக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி இருக்கும்போது கரும்பு கொண்டு இறக்கிட்டு எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நண்பர்கள்ட்டெல்லாம் போய் நான் சொல்கிறேன், எல்லாம் சின்ன சின்ன பசங்கப்பா, 19 20 வயசு 18 வயசு இந்த மாதிரி பசங்க, இந்த மாதிரிடா நம்ம எல்லாம் கலர் ஃபிலிம் தான், அந்த ஒயிட் கலர் ஃபிலிம் தான் நம்மளுக்கு கண்ணில் காமிச்சிட்டு இருக்காங்க. தேட்டரில் போய் பாருடா, கலர் கலராக ஃபிலிம் இருக்குது, கலர் கலராக நடிகர்லாம் வந்திருக்காங்க, கமல் சார் இருக்காரு, ரஜினி சார் இருக்காரு, நிறைய ஆர்டிஸ்ட் மோகன் சார் இந்த மாதிரி இருக்காரு, நம்ம தேட்டரில் போய் படம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டீமை ரெடி பண்ணுறேன். அப்போ வந்து ரெடி பண்ணி போகும்போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இந்த ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஊர் வில்லேஜுக்கு வந்து 2 பஸ்ஸு 3 பஸ் தான் வரும் அந்த டிரான்ஸ்போர்ட்டு. அந்த டைமிங்கில் போய் பார்த்து நாங்கள் சினிமா பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணோம், ஒருத்தன் சைக்கிள் வாடகைக்கு எடுப்பான், இன்னொருத்தன் சொந்த சைக்கிள் அப்பாட்ட கேட்டு வாங்குவான், ஒரு சைக்கிள் பஞ்சராக கிடக்கும் அதை எடுப்பான், அடிப்பான், கடைசியில் எங்கேருந்து சைக்கிளை ட்ராவல் பண்ணுவோம். எங்களுக்கு எவ்வளோ கொடுப்பான்னு நினைக்கிறீங்க? சினிமா பார்த்து வர்றதுக்கு 2 ரூபாயிலேருந்து 5 ரூபா தான் கொடுப்பாங்க. இந்த 5 ரூபாயில என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சினிமா தேட்டரில் வந்து படமே வந்து 50 பைசா தான், 45, 40 பைசா, 50 பைசா, 70 பைசா, 1 ரூபாய்க்கு மேலே எந்த படமும் கிடையாது.
ம் அவ்வளோதான். கூடுன டிக்கெட்டே ₹1 தான்.
1 ரூபா. அது நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த முன்னாடி வந்து இந்த ஸ்கூலில் படிக்கிற பெஞ்சு இருக்குல்ல, இந்த பெஞ்சு மாதிரி அதில் உட்கார வச்சு இந்த 50 பைசாக்கு எங்கள் அங்கே உட்கார வைப்பாங்க, 70 பைசாக்கு பின்னாடி சோஃபாவில் உட்கார வைப்பாங்க, 1 ரூபாய்க்கு பின்னாடி விஐபி.
கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
அந்த மாதிரி தான் அந்த ஜென்ரேஷனில் படம் பார்த்துருக்கேன். இது எந்த டைம் சொன்னீங்கன்னா 1980 அந்த மாதிரி ரேஞ்சில். ஸோ அப்போ தான் நமக்கு விவரங்கள் தெரிகிற டைமில் இப்படி போய் பார்க்கும்போது பார்த்தா நாங்கள் எல்லாரும் சைக்கிள் எடுத்து வந்து தேட்டர் முன்னாடி நிற்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்குது. என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்கு, நம்ம எப்படி போய் இந்த தேட்டருக்குள்ளே படம் பார்க்கலாம்? முரட்டு கால படம் ரிலீஸ் ஆகி போயிட்டு இருக்கு, பொங்கல் கிட்ட நெருங்கிட்டு போயிட்டு இருக்கு. இந்த படம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே போய் படம் பார்க்கறதுக்காக போகிறோம். அந்த கூட்டம் பானா தேட்டருக்குள்ளே உள்ளே போக முடியல, நிரம்பி நிற்பான்.
நிரம்பி நிற்பாங்க, வெளியெல்லாம் நிற்கும், ரோட்லெல்லாம் நிற்பாங்க வரிசைக்கா.
ஆமாம், அங்கே பார்த்தா ஒரு பக்கம் டிக்கெட்டை கொடுத்தா டிக்கெட் கவுண்டர் போனால் டிக்கெட்டை கொடுத்தா அடுத்த ஷோவுக்கு ஏற்கனவே டிக்கெட் கொடுத்தா அங்கே அடைச்சி போட்டிருக்கோம், உங்களுக்கு இப்போ கிடையாது நைட் ஷோ அப்படின்ட்டான். என்ன பண்ணுவீங்க? சைக்கிளில் போய் அப்படியே ஒவ்வொரு தேட்டராக சுற்றி பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சரி இன்னைக்கு நம்ம படம் பார்க்க முடியாது, வேறு ஏதாவது படம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது தான் இல்லை நம்ம இன்னைக்கு எப்படியாவது படம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கும்போது சரி இதுக்கு என்ன பண்ணலாம்னு பண்ணால் அந்த கூட்டத்தை நம்ம வில்லேஜ்காரங்க தானே, இந்த கூட்டத்தை சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோங்க, லுங்கியை வேட்டியை மடிச்சு கட்டிட்டோம்.
ஆ
லுங்கியை வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஊரில் நம்ம எப்படியெல்லாம் ஃபைட் பண்ணுவோம், தகராறு பண்ணுவோம், கேஷுவலாக பண்ணுவோம், நம்ம உள்ளே இறங்கிட வேண்டியதாண்டா, இன்னைக்கு தலைவர் படம் பார்த்தே ஆகணும் அப்படின்ற லெவலில் ஒரு 6 வாரமாக 5 பேர் உள்ளே இறங்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ முரட்டு காளைகள் வெளியில ரெடி ஆயிருச்சு.
ஆமாம், முரட்டு காலம் நாங்களே இறங்கிட்டோம். சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஏற்கனவே ஒரு சின்ன ஒரு பொருள் மட்டும் உண்டு.
ஆஹா.
அந்த பொருள் என்ன பொருள்னு நான் அப்புறமா சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இன்னும் இவ்வளோ நல்லா இருக்கும். அதை எடுத்து மடியில் சொருகிட்டேன். சொருகிட்டு லுங்கியை மடித்து கட்டியாச்சு.
ஆ
லுங்கியை மடித்து கட்டிட்டு அந்த தேட்டருக்குள்ளே கவுண்டரில் உள்ளே போகிறோம். உள்ளே யாருமே அனுமதி இல்லாமல் ஆரவாரமாக சத்தம் போடுறாங்க. கீழே போகிற லைனில் நிற்கிறாங்க. ஒரு பக்கம் டிக்கெட்டை கொடுத்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
துப்பாட்டி வச்சிருக்கான்.
இன்னும் குறைவான டிக்கெட் தான் இருக்குது, அதுக்கும் கவுண்டரில் ஃபுல் பண்ணி லாக் பண்ணிட்டான். மேலே ஏறி குதிச்சு அவங்க தோளிலும் கையிலையும் காலையிலும் மிதிச்சு போயிட்டு இருக்கான். எல்லாரும் சட்டையை பிடிச்சி அடுறா புடுறா அடுறான். ஏய் அவன் பக்கத்தில் இருக்க அவன் என் ஃப்ரெண்ட் சொல்கிறான், அவனை தொட்டா இடுப்புல ஆயுதம் வச்சிருக்கான் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ நேரம் இங்கே சொல்லி வச்சிருக்கேன்,
ஆ ஆ
ரெண்டு சொறி வச்சிருக்கேன். சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் கவுண்டர்கிட்ட போய் பொத்துன்னு கீழே விழுந்து அதுக்குள்ளார லுங்கியெல்லாம் கிழிச்சி சட்டையெல்லாம் தொங்க விட்டாங்க.
ஆ ஆ
எப்படா நீ உள்ளே போகலாம் வைக்கலாம், நீ பஸ் டிக்கெட் வாங்கன்னு சொல்லி ஒரு மாதிரியா அடிதகராறு வந்துட்டு.
ஆ
சரின்னு சொல்லிட்டு அவங்க தேட்டருக்காரங்க என்ன பண்ணிட்டா, சண்டை போடாதீங்கப்பா, எல்லாத்துக்கும் டிக்கெட் இருக்கு வாங்கன்னு சொல்லி டிக்கெட்டை கொடுத்து உள்ளே வச்சுட்டாங்க.
ஆஹா.
தேட்டருக்கு உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி சட்டை எல்லாம் நனைஞ்சு போச்சு.
ம்.
சரி வேட்டி இந்த சட்டையெல்லாம் நம்ம இழுத்து கெட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா கத்தி வச்சிருக்கான்னு சொன்னாங்க. கத்தி என்னடா கத்தி வச்சிருக்கா, கத்தி என்னடா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நண்பர்களெல்லாம் கேட்குறாங்க. சட்டையை தூக்கிட்டு உள்ள உருணா ரெண்டு பனங்கிழங்கு,
பணங்கிழங்கு.
ரெண்டு பனங்கிழங்கு வந்து பொங்கலுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய கிழங்கு. எப்போதுமே ஊர் நாட்டில் ஒரு பக்கம் போனால் ரெண்டு கிழங்கு கையில் வச்சுருப்போம். அதனால என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த பனங்கிழங்கு வியாபாரத்துக்குலாம் வந்திருக்கோம்ல, இந்த பனங்கிழங்கு அந்த இடத்துல சொருவி வச்சோடனே இது கத்தின்னு நினச்சிட்டு சிலவங்க அப்படியே விட்டுட்டாங்க. இவன் கத்தி எடுத்து காட்டினோன்னா எடுத்து ரெண்டு பனங்கிழங்கு அப்படியே உரிச்சோம், அப்படியே சாப்பிட்டோம். தேட்டருக்குள்ள போய் உட்காந்து ஹாயா படம் பார்த்தோம். என்ன மாதிரி இப்போ உலகம், என்ன மாதிரி படம், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி ஒரு மக்கள், அந்த மாதிரி ஒரு ஆர்வம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இதை வச்சு பொங்கலும் சினிமாவும் அப்படிங்கிற அனுபவத்தை ரொம்ப சுவராசியமாக நண்பர் வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாரு. இதை பேட்டி எடுத்து இந்த சப்ஜெக்டை வந்து உள்ளுக்குள்ளே போய் அலசுற நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறதுல இரண்டரை கலந்து நான் அவராகவே மாறி கேட்குற அளவுக்கு அவருடைய அனுபவம் இருந்துச்சு. ஒரு முரட்டுக்காளை படத்தை அந்த பொங்கல் திருநாளில் பார்க்குறதுக்கு கிராமத்திலேருந்து முரட்டு காளைகளாகவே திரண்டு போய் அந்த காளை வந்து களத்துக்குள்ளே இறங்குச்சுன்னா முரட்டுத்தனமாக யாரை எந்த ஆங்கிள்னாலும் அடிக்கும், அது கட்டுப்படாது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி உள்ளே போய் ஒரு ட்விஸ்ட்டு வச்சு அப்புறம் அந்த பணங்கிழங்க வச்சு அருமையாக சுவராசியமாக இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்லிட்டீங்க. சரி, இதெல்லாம் கடந்து அந்த கதவை திறந்து தேட்டருக்குள்ளே போயிட்டீங்க.
ஆமாம், தேட்டருக்குள்ள
முரட்டுக்காளை படம் சூப்பர் ஸ்டார் நடித்த அந்த படத்தை பார்க்கறதுக்கு தேட்டர் உள்ளே போய் இருக்கிறீங்க. அந்த படத்தில் வந்த அந்த காட்சி, சூப்பர் ஸ்டார் வரும்பொழுது நிகழ்ந்த அந்த அனுபவம், உங்களுடைய அனுபவம், உங்கள் நண்பர்கள் எப்படி இருந்துச்சு அந்த அனுபவத்தை சொல்லுங்கப்பா.
உள்ள போனோன்னே எங்களுக்கு ரொம்ப ஒரு உற்சாகம் ஆயிட்டு, ஏதோ ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி. ஏன்னா சில படங்கள்லாம் தெருவில் கலர் படங்கள் இல்லாத பார்க்கறனால இந்த படத்தை பார்த்தோன்னா ரொம்ப ஆர்வமா அவ்வளவு பேரும் கைதட்டு, படத்தினோட டைலாக்கே காதல கேட்க முடியல, அந்த அளவுல கிளாஸ், ஒரே டான்ஸு, பேப்பரு, பூ இதெல்லாம் போட்டு விட்டாங்க. சரி, ரொம்ப பிரமாதமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிப்பெல்லாம் பார்த்துட்டு வந்து ஊர்ல வந்து பசங்கள்ட்டெல்லாம் சொல்லி அவங்கெல்லாம் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி சைக்கிளை பிடிச்சி அப்படியே படத்துக்கு அடுத்த நாள் அவங்க போய் படம் பார்த்து போயிட்டு வராங்க.
ஆ
அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இந்த படம் இப்படிலாம் இருக்கு, நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு, பொங்கல், பொங்கப்பானை, இந்த படங்கள் இதெல்லாம் நம்ம அனுபவிச்சது தானே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால அந்த பனங்கிழங்கை வந்து நான் சேஃபாக வந்து சும்மா எப்போதுமே வெளியே போனால் அப்போ வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கையில் வச்சுருப்போம், ஒரு பையில வச்சுருப்போம், தண்ணி போட்டு கையில் வச்சுருப்போம். அன்றைய தினத்துக்கு நாங்கள் வந்து தேட்டருக்குள்ளே போனோம், இது என்னடா பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதுக்காக நாங்கள் எப்போதுமே அந்த இதில் வச்சோன்னோன்னா அது ஒரு ஆயுதம் மாதிரியே நாங்கள் பயன்படுத்தி அந்த படம் பார்க்குற ஒரு வெறியில இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து இறங்கி உள்ள
அதாவது படம் பார்க்க போன வேகத்தில் பனங்கிழங்கு ஒரு பலமான ஆயுதமாகவே அது வந்து அப்படியே நம்மள்கிட்ட அந்த இடத்துல சூழல் அப்படி ஆயிடுச்சு.
ஆயுதமாக. ஆமாம், கண்டிப்பாக
அந்த முரட்டுக்கால ரஜினியினுடைய அந்த ஆக்ஷன், அவர் எப்பவுமே ஒரு ஆக்ஷன் ஹீரோ தான்.
கண்டிப்பாக. ஆமாம்,
அந்த ஆக்ஷன், அவர் சொல்லக்கூடிய அந்த டயலாக்கு, அந்த சுச்சுவேஷன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரே புள்ளியில் ஜாயிண்ட் ஆகும்.
அதான் வந்து தேட்டருக்குள்ளே போய் உள்ளே உட்கார்ந்த உடனே எல்லாம் அந்த ஃபேனை போட்ட உடனே அப்படியே எல்லாம் சட்டை கழட்டி போட்டு ஹாயாக உள்ள உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். தலைவர் எப்போ அந்த மாட்டோட வருவார்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அங்கே எழுத்துக்கள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரஜினிகாந்த், மகேந்திரன் அப்படின்னு சொல்லி எழுத்து போட்ட உடனே ஒரே ஒரு எழுத்தை கண்ட உடனே அவ்வளோ தூரம் ஆர்வத்தில் எழுந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்தா அதுக்கப்புறம் அந்த சீன் முடிஞ்சோடனே தலைவர் சீன் ஓடுது, காலை அடைக்கிற மாதிரி ஒரு சீன் வந்து ரொம்ப பிரமாதமா
அதாவது அந்த எழுத்துக்கள் வரும்பொழுது உங்கள் உற்சாகத்தில் எல்லாமே உயிர் எழுத்துக்களாகவே மாறிடுச்சு.
உயிர் எழுத்துக்கலாம் மாறி.
ஏன்னா அவ்வளவு அர்ப்பணிப்போட அந்த படத்தை ஒரு எழுச்சியோட பார்க்குறாங்க.
ஆமா, இந்த மாதிரி ஒரு கதை நம்ம வில்லேஜ்ல நடக்கிற கதையை வந்து ஜல்லிக்கட்டை வந்து முரட்டுக்காலன்னு சொல்லி வச்சுக்க நம்ம வச்சிருக்க வாகனத்தையே வந்து இவங்க வந்து படமா எடுத்திருக்காங்கன்னா காலை
உண்மைதான். முரட்டு காளைன்னு அந்த காளையை மட்டும் சொல்லலை, ரஜினியவுமே அந்த இடத்துல ஒரு முரட்டு காலங்கிற கதாபாத்திரமாகவே வந்து சொல்லியிருப்பாங்க.
முரட்டுத்தனமான ஒரு, ஆமா, ஒரு ஒரு பெரிய பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு வந்து அந்த சில ஃபேமிலியில சில சூழ்நிலை காரணமாக அண்ணன் தம்பி 4 பேர் வந்து அந்த பழமையிலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஒற்றுமையா இருப்பாங்க.
ஒற்றுமையா அந்த குடும்பியெல்லாம் வச்சுக்கிட்டு பழமையில ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. ஒற்றுமையில எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த காட்சிகளை பார்க்கும்போது கடையில அந்த படம் வந்து அந்த காலை அடைக்கிற சீனை பார்த்தீங்கன்னா என்ன டைலாக்னு எங்களுக்கு புரியும். நாங்கள் எல்லாரும் ஆற ஓரமா சவுண்டு போட்டு உள்ள தேட்டர்லாம் கூச்சா போட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா பார்த்தோம். அதுல இருந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரஜினி சார் படம் வந்தாலும் அந்த படத்தை தொட்டா விடாம போய் பார்க்கறது.
ஆ
ஒரு காலகட்டத்தில் வந்து இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வந்து நிறைய படங்கள்லாம் நம்ம ஊர்ல இருந்து போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திரும்பி படம் பார்க்கறதுக்கு நமக்கு துட்டு கூட வீட்டில் கொடுத்து அனுப்ப மாட்டாங்க. அந்த லெவலில் ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டு எப்போ பார்த்தாலும் படத்துக்கு சினிமாவுக்கும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலகட்டம் வரும்போது நம்மளும் சென்னைக்கு போயிட்டு இருந்தேன். நம்மளை தலைவர் நம்ம நேரில் பார்க்கணும் அப்படின்ட்டு எங்களோட டீம் எல்லாரும் ஒரே ஆரவாரமாக ஆயிட்டாங்க. தலைவர் நம்ம நேரில் பார்க்கணும், நேரில் ஷூட்டிங்கை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல ஒரு காலகட்டத்தில் நான் சென்னைக்கே போயிட்டேன்.
ஆ
என்னைக்கா ஒரு நாளைக்கு நம்மளும் திரையில வர மாட்டோமா அப்படின்ற லெவலில் ஒரு பயங்கரமான ஒரு ஏக்கம்.
ம்
அதில் என் கூட வந்து 2 பேரும் ஊரை பார்த்தே போயிட்டான். இங்கே வந்து சாப்பாடு நம்ம கஷ்டப்பட முடியாது, ஊருக்கே போயிடுற, நீ தலைவரை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏவிஎம் உள்ள பல முறை உள்ள நுழைவான், வாட்ச்மேனை வெளியே அனுப்புவோம்.
வந்துட்டான்.
அப்படி இருந்து ஒரு சில ஆட்கள் மூலியமா சொல்லி உள்ளே போய் படம் ஷூட்டிங் எல்லாம் பார்த்தோம். நிறைய இதெல்லாம் பார்த்தம்போது ஆமாம், ரஜினி சாரை வந்து அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் பார்த்தோம்.
ரஜினி நேரில் பார்த்துட்டீங்களா?
அதுக்கப்புறம் அவங்க காரில் போகிறதான் பார்க்கணும். கொஞ்சம் நாள் கழிச்சு தான் பார்த்தோம். இன்னைக்கு தலைவர் கூட 2-3 படமும் நான் ட்ராவல் பண்ணி இந்திய சர்வீஸில் பண்ணிட்டேன்.
ம்.
ரொம்ப பெரிய சீனில் தலைவர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அவருடைய உழைப்பும் அவருடைய நம்பிக்கையும் கொஞ்சம் எங்களுக்கு இருக்கிறனால பின்தொடர்ந்து நம்மளும் சினிமாவில்.
சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய அந்த கரிஸ்மா என்று சொல்லக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி உங்கள் சின்ன வயசுலேருந்தே உங்களை வந்து ஈர்த்திருக்கு. ஒரு தேட்டரில் கவுண்டரில் இருந்து உள்ளே போய் படம் பார்த்தது வரைக்கும் அந்த தேட்டருக்குள்ளே இருந்த அவ்வளோ பயங்கரமான அந்த வைப்ரேஷன், அவரை பற்றி ஒரு எழுச்சி, ஒரு பூரிப்பு, அதெல்லாம் அப்படியே ஒன்று திரண்டு ஒன்று திரண்டு சென்னையை நோக்கி நீங்கள் போகிற அளவுக்கு உங்களுக்கு வந்துச்சு.
ஆமாம்,
வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த ரஜினி கூடயே பொங்கலும் சினிமாவும் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த டாப்பிக்கில் அந்த சூப்பர் ஸ்டார் கூடயே நீங்கள் இணைஞ்சு படத்தில் நடிக்கிற அளவுக்கு வந்திருக்கீங்கன்னா அந்த தீவிரத்தன்மை, அந்த தீவிரத்தன்மை ஒரு மனுஷன் வந்து எதை உணர்வுபூர்வமாக தீவிரமாக விரும்புகிறானோ அதை அவங்ககிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு பிரபஞ்சம் வந்து டூல்ஸை ரெடி பண்ணி அதை கொண்டு சேர்த்துரும்.
கண்டிப்பாக.
இதுதான் பிரபஞ்ச விதி.
அதாவது
சரி இருக்கு. ஆனால் ரஜினி அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் உங்கள் லைஃப்பில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலே நீங்கள் ட்ராவல் பண்ணியே வந்திருக்கீங்க அவருடைய ஃபீலிங்ஸோட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஸ்டேஜில் வந்து பொங்கலும் சினிமாவும்னு இன்னைக்கு பொங்கல், இன்னைக்கு அவரோட நடித்து வர்ற படம் தான் உங்களுக்கு தலை பொங்கல். அந்த மாதிரி உங்கள் ஃபீலிங்கை கொடுத்துருக்கீங்க.